எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை பத்தாவது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை ஒன்பதாவது பாசுரத்தில் எப்படி சோம்பலை முறித்து பகவானின் நாமங்களை சொல்லி பகவானை எப்படி அடைய வேண்டும் என்று சொல்லி தன் தோழியை எழுப்பிய ஆண்டாள் இந்த பாசுரத்தில் கும்பகர்ணன் போல் தூங்காமல் நோன்பிற்கு கதவை திற என்று சொல்லி தன் தோழியை எழுப்புகிறாள். நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய். நோற்று என்றால் பாவை நோன்பு நோற்று. ஸ்வர்க்கம், இங்கே ஸ்வர்க்கம் என்பது வைகுண்டத்தை சொல்கிறாள். புகுகின்ற அம்மனாய், பாவை நோன்பு நோற்றால் வைகுண்டத்திற்கு போகப் போகும் அம்மனாய் அல்லது பாவையே என்கிறாள். மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். மாற்றமும் தாராரோ என்றால் நான் கூப்பிடுவதற்கு மாற்று பதில் கூட சொல்ல மாட்டாயா என்று கேட்கிறாள். வாசல் திறவாதார், வாசலை கூட திறக்க மாட்டாயா என்று கேட்கிறாள். நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால். நாற்றத் துழாய்முடி என்றால் நறுமணம் வீசும் துழாய். துழாய் என்றால் துளசி. நறுமணம் வீசும் துளசியை முடியில் வைத்திருக்கும் ஸ்ரீமன் நாராயணன் நம்மால். நாம் எல்லோரும் சேர்ந்து. நம்மால் என்ற வார்த்தை அடுத்த வரியோடு இணைகிறது. போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள். போற்ற பறை தரும் புண்ணிய நாள் என்றால் நாம் எல்லாம் பகவான் நாராயணனை போற்றி பாடினால் வைகுண்ட பதவியை தருவார். புண்ணிய நாள், பகவானை போற்றினால் பாவங்கள் அழிந்து புண்ணியத்தை பெறப்போகிறோம். பண்டொரு நாள் அடுத்த வரியோடு இது இணைகிறது. முன்பு ஒரு காலத்தில் என்று அர்த்தம். ராமாயண காலத்தை சொல்கிறாள். கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும். கூற்றத்தின் என்றால் யமனின் வாயில் வீழ்ந்த கும்பகர்ணன், ராவணனின் தம்பி கும்பகர்ணனை சொல்கிறாள். பகவான் கும்பகர்ணனை அழித்தார். அதனால் அவன் யமனின் வாயில் விழுந்தான். தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. தோற்றும் என்றால் ஸ்ரீராமபிரானிடம் கும்பகர்ணன் தோற்று உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. தோழியே, கும்பகர்ணனிடம் இருந்து அந்த பெரிய தூக்கத்தை உன்னிடம் தந்து விட்டானோ. ஆற்றல் அனந்தல் உடையாய் அருங்கலமே. ஆற்றல் அனந்தல் உடையாய் என்றால் மிகுந்த சோம்பல் உடையவளே. அருங்கலமே என்றால் அரிதான பெண்ணே. தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். தேற்றமாய் என்றால் உற்சாகமாய் வந்து கதவை திற பாவையே என்று தன் தோழியிடம் சொல்கிறாள் ஆண்டாள். நாமும் இந்த திருப்பாவை பத்தாவது பாசுரத்தை படித்து ஆண்டாள் சொன்னபடி பகவானை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாழ்வீழ்ந்த கும்பக்கரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. ஆற்றானந்தள் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பாவாய்.